இது கண்டிப்பாக நடந்திருக்கவே கூடாத ஒரு விஷயங்க. சரி, நான் வந்து Krishnagiri யில் இருக்கேன். பெங்களூரில் இருக்கவங்களாம் யாருங்க? எங்கள் ரிலேஷன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபேமிலிங்க. நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன். அப்படி என் ஃபேமிலி சேர்ந்தவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகும்போது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 13 பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்னு சொல்லும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த நெருக்கி நசுங்கி நிறைய பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள தூக்கிட்டு போகும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, RCB வந்து ஒரு மிகப்பெரிய ஃப்ரான்ச்சைஸ். பட் இருந்தாலும் கடந்த ஒரு 17 வருஷமாக கப் அடிக்கலைன்றப்ப வந்து எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்கும். நிறைய ட்ரோல்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. I accepted, I agree. So ஒரு 17 வருஷம் கழித்து ஜெயிக்கும்போது கண்டிப்பாக கொண்டாட்டங்கள் தவறே கிடையாது, கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணணும். பட் அதை செலிப்ரேட் பண்ணுறது வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணிடலாங்கன்னா இவ்வளோ பெரிய துயரம் நடந்திருக்காதுங்க. பெங்களூர் அணியில் வந்து பார்த்திங்கன்னா விராட் கோலி இருக்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த அணி மேலே ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது, மிகப்பெரிய கவனம் இருக்குது. ஸோ உலகம் முழுக்கவே பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்குன்றப்ப அவங்க வந்து தொடர்ந்து தோத்துட்டே வரும்போது நிறைய ட்ரோல்ஸ், நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்கன்றப்ப அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரெஷர் வருது, கண்டிப்பாக ஜெயிச்சாகணுன்ற ப்ரெஷர் வருது. அட் the same time ஒரு பெங்களூர் ஃபேன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா என்னடா நம்ம டீம் தோத்துட்டே வருதுன்ற ஒரு கவலை இருக்கும்போது சடனாக ஒரு விக்டரி வரும்போது அது கண்டிப்பாக சந்தோஷமாக தாங்க அமையும். நான் ஒரே ஒரு விஷயம் தாங்க கேட்குறேன், ரோட் ஷோ பண்ணுங்க, தப்பே கிடையாதுங்க. நம்ம கொண்டாட்டங்களும் வந்து தவறே கிடையாது. அட் the same time நேற்று கப்பு ஜெயிக்கிறாங்கன்னா இன்றைக்கே இந்த கொண்டாட்டங்களை வச்சது வந்து ரொம்பவே வந்து ஒரு அன்பிளான்டாக தோணுதுங்க. நெக்ஸ்ட்டு சீசன் வர வரைக்குமே நீங்கள் தான் சாம்பியன்றப்ப மேட்ச் வின் பண்ணி ஒரு ஒரு வாரம் 2 வாரம் 1 மந்த் கழித்து கூட ப்ராப்பராக பிளான் பண்ணி இந்த வழியில் வந்து ரோட் ஷோ பண்ணுவாங்க, இங்கே தான் நிற்கணும், இங்கே தான் அரேஞ்ச் பண்ணணும், இங்கே தான் மக்கள் வரணும், இந்த பக்கம் தான் வெளியே போகணும், ப்ராப்பராக பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விபத்து வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிருக்கலாம். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு. வந்து மக்களை வந்து மக்கள் படுற கஷ்டத்தை பார்க்கும்போது அவ்வளோ வந்து வருத்தமாக இருக்குங்க. ஸோ கர்நாடகாவுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் இதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அண்டு நம்ம இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே சோகமான நிகழ்வுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அளவில் இது வந்து ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதுலேருந்து பெங்களூர் வந்து சீக்கிரமாக மீளணும். அட் the same time இது ஒரு வந்து ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்றப்ப யாருமே ப்ளேம் பண்ணாமல் அவங்க கஷ்டத்தில் இருக்காங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு நம்ம கை கொடுக்கணுங்க. தோளோட தோள் நிற்கணும், யாருக்கு ஹெல்ப் பண்ணுமோ நம்ம பண்ணணும். இந்த டைமில் வந்து மனிதன்ற ஒரு வேர்டு மட்டும்தான் காமனாக இருக்கணுமே தவிர நீ அவன் நான் இவன்ற வேர்டு இருக்கவே கூடாது. ஸோ வந்து சீக்கிரமாக bangalore இதுலேருந்து ரெக்கவர் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.